வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை கடுமையான சரிவில் காணப்படவில்லை. இது எந்த நேரத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் ஒரு மிகப்பெரிய சரிவு, அதாவது ஒரு வரலாறு காணாத சரிவை கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அதே போல் ஏன் தங்கத்தோட விலை இது மாதிரி சரிஞ்சிருக்கு, இன்னும் எவ்வளோ நாளைக்கு சரியுங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் 109 ரூபாய் 90 பைசாவாக காணப்பட்டது. மேற்கொண்டு 10 பைசா விலை சரிஞ்சு 109 ரூபாய் 80 பைசாவாக இருக்க விலை. 8 கிராம் 879 ரூபாய் 20 பைசாவாக காணப்பட்டது. மேற்கொண்டு 80 பைசா சரிஞ்சு 878 ரூபாய் 40 பைசாவாக காணப்படவில்லை. வெள்ளியோட விலை ஒரு கிலோவுக்கு மீண்டும் நம்மளுக்கு வந்து 100 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து குறைந்தபட்சம் 1000 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 5000 ரூபாய் வரைக்கும் இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்க விலை. 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9551 காணப்பட்டது. கடைசியாக 33 ரூபாய் விலை சரிவோட 9518 காணப்படுது. இதே வேலை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 76,408 காணப்பட்டது. 264 ரூபாய் விலை சரிவோட 76,144 ரூபாயாக காணப்படுது. 100 கிராமுக்கு இது பார்த்தீங்கன்னா 3300 ரூபாய் ஒரே நாளில் சரிஞ்சு காணப்படுறதில்ல. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2000, சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து 4500லேருந்து 5500 வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்க வேலையில். அடுத்து நம்ம 22 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 8755 காணப்பட்டது. 35 ரூபாய் விலை சரியோட 8720 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 70,040 ரூபாய் அப்படிங்கிற விலையில காணப்பட்டது. டக்குன்னு வந்து 280 ரூபாய் விலை சரிவோட 70,000லேருந்து ஒரே நாளில் 69,760 ரூபாயாக காணப்படவில்லை. இது 100 கிராமுக்கு 3500 ரூபாய் ஒரே நாளில் சரிஞ்சு காணப்படவில்லை. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1800, சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து 4800லேருந்து 5100, 200 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த 22 தங்கத்தோட விலையானது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது தொடர்ந்தும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் முழுக்கவே இருக்கவில்லை. அது வரலாறு காணாதளவு சரிவா, ஒரு வரலாறு காணாதளவு சரிவும் நாம் இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். தங்கத்தின் விலையானது மீண்டும் உலக சந்தையில் சரிவில் காணப்படுகிறது. இந்திய ரூபாய் மதிப்பில் நமக்கு 9850 ரூபாய் சரிவில் காணப்படுகிறது. இதன் காரணமாகவே இந்தியாவில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது மீண்டும் இன்றும் சரிவை சந்தித்தது மட்டுமில்லாமல் மேலும் தொடர்ச்சியாக இந்த வாரத்தில் சரியும் வேகம் தாக்கம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே உள்ளது. அதனாலேயே தங்கத்தின் விலையானது தொடர்ச்சியாக இரண்டாவது நாளாக கடுமையான சரிவில் காணப்படும். அதே வேளையில் நமக்கு மேலும் இந்திய பங்குச்சந்தையானது மீண்டும் அதிரடியான ஏற்றத்தை பெற்று வருகிறது. ஒரே நாளில் 1000 புள்ளிகள், 1500 புள்ளிகள் என்று இந்திய பங்குச்சந்தை உயர்வானது நமக்கு பங்குச்சந்தையை நோக்கி மக்களையும் முதலீட்டாளர்களையும் ஈர்க்கிறது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது.